Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாடகை ஒப்பந்த பத்திரம், அதாவது வாடகை rental agreement வந்து எப்படி போடுறது, என்னென்னலாம் வந்து அதில் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஒருத்தட்ட நம்ம rental agreement வந்து பதினோரு மாதத்துக்கு வந்து நம்ம போடுவோம். ஸோ பதினோரு மாதத்துலேருந்து அந்த பன்னெண்டு மாதத்துக்குள்ளே வந்து நம்ம போடணும். ஸோ வருஷ வருஷம் வந்து புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வருஷ வருஷம் வாடகையை வந்து நம்ம அதிகம் பண்ணுறோமா கம்மி பண்ணுறோமா அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அக்ரிமெண்ட் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த அக்ரிமெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து என்ன வருடம் என்ன தேதி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஒரு சாம்பிள் எடுத்திருக்கோம். இதில் வந்து ஒரு பேர் போட்டு அவர்கள் ஒன்றாவது பார்ட்டியாகவும் வாட்டின் வீட்டின் உரிமையாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யார் ஓனரோ அவங்க வந்து ஒன்றாவது பார்ட்டி, யார் வந்து வாடகைக்கு வராங்களோ அவங்க வந்து ரெண்டாவது பார்ட்டியாக வந்து எடுத்துக்கணும். அடுத்தது மேற் சொன்ன ஒன்றாவது போட்டிக்கு சொந்தமான அமைந்துள்ள வீட்டின் நம்மில் இரண்டாவது பார்ட்டிக்கு குடியிருப்பதாரராக வேண்டி ஒன்றாவது பார்ட்டினை அணுகி வாடகை கேட்க, அதற்கு ஒன்றாவது பார்ட்டி ரெண்டாவது பார்ட்டிக்கு வந்து வாடகைக்கு விடுறதுக்கு ஒப்புக்கொண்டு இந்த சாட்சி மூலமாக வந்து இதை உறுதி செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற வாசகம் வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் இதில் வந்து மனப்பூர்வமாக சம்மதித்து எழுதி கொண்ட பத்திரம் வந்து என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்ட்டிக்கு வந்து எவ்வளோ மாத வாடகை அப்படிங்கிறதையும் அதை எந்த தேதியிலேருந்து எந்த தேதிக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து ஃபஸ்ட்டு குறிப்பிடணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் ரெண்டாவது பார்ட்டி மேற்கண்ட வீட்டிற்கான மாத வாடகை வந்து ஒரு பத்தாயிரம்னா பத்தாயிரம் மட்டும் ஆங்கில மாதம் வந்து ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதிக்குள்ளே கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அடுத்தது வந்து அட்வான்ஸு. ஸோ எவ்வளோ வந்து அட்வான்ஸாக வந்து முன்னாடி செலுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து குறிப்பிடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த அட்வான்ஸுக்கு வட்டி எதுவும் கிடையாது அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டிருக்கணும். அடுத்தது வந்து ஒன்றாவது பார்ட்டி இப்போ வந்து வீட்டை வந்து எப்படி ஒப்படைக்கிறாரோ அதே மாதிரி இந்த வாடகைக்கு இருக்கிறவங்க வந்து திரும்ப ஒப்படைக்கணும். அப்படி வந்து ஏதாவது வந்து டேமேஜ் ஆகிற பட்சத்தில் வாடகையில் கழிச்சிட்டு திரும்ப வந்து வாடகை கொடுப்போம், மீதி வாடகையை கொடுப்போம் அப்படிங்கிறத வந்து அதில் போட்டுறணும். அடுத்தது நாலாவது பாயிண்ட் பார்த்திங்க அப்படின்னா, வீட்டில் உபயோகிக்கும் மின்சார கட்டணம், குடிநீர் கட்டணம் இது எல்லாத்தையுமே வந்து அவரு தான் வந்து செலுத்திக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். அடுத்தது வந்து இந்த வாடகை ஒப்பந்தம் வந்து எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் எத்தனை மாத காலம் வந்து செல்லுபடியாகும் அப்படிங்கிறது இருக்கணும். இந்த காலக்கெடுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே சம்மதிச்சா மட்டும்தான் வந்து இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து புதுப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஏன்னா வந்து ஒரு பதினோரு மாதம் கழித்து ஓனருக்கு விருப்பம் இல்லை, இல்லை பார்ட்டிக்கு வந்து நீ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா அது வந்து செல்லுபடியாகாது. ஸோ அதனால் வந்து அதை வந்து ரெண்டு பேர்த்துக்கும் சம்மதம் இருந்தால் மட்டும் எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, இந்த பதினோரு மாத கால இடைவெளியில் அந்த பார்ட்டி வந்து காலி பண்ணணும் அப்படின்னா இந்த மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்து நோட்டீஸ் கொடுக்கணும். ஸோ அது வந்து ஒரு சட்டமாக இருக்குது. அப்போ மூணு மாதத்துக்குள்ளே அவங்க வந்து வேறு வீடை காலி பண்ணிட்டு போய்க்கலாம். அடுத்தது வந்து இந்த பார்ட்டி வந்து மூணு மாதமாக வந்து வாடகை தரல அப்படின்னா வந்து அதை வந்து காலி செய்யறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டிக்கு உரிமை உண்டு அப்படின்னு எழுதியிருக்கிறோம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, இந்த இந்த பார்ட் ரெண்டாவது பார்ட்டி குடியிருப்பை தவிர வேறு எந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டியும் செய்யக்கூடாது கடை வச்சு நடத்துறது, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது பார்ட்டி வந்து வீட்டை வந்து வேற யாருக்கும் உள் வாடகை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கணும். இப்போ நம்மகிட்ட வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு வாங்கி இன்னொருத்தருக்கு ஏழாயிரம் ரூபாய்க்கு விட்டு அவர் ரெண்டாயிரம் சம்பாதிக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வந்து விடக்கூடாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் வந்து பண்ணிடணும். இது எல்லாத்தையுமே வந்து மனப்பூர்வமாக எழுதி சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாடகையோட சொத்து விவரத்தை வந்து நம்ம போட்டுறணும். ஸோ எந்த சொத்துல எந்த வீட்டு நம்பர் என்ன, எந்த இடத்துல வந்து அந்த வீடு இருக்குது அப்படிங்கிறத போட்டு ஒன்றாவது பார்ட்டியும் ரெண்டாவது பார்ட்டியும் சைன் பண்ணிடணும். சாட்சி வந்து ரெண்டு சாட்சிகள் வந்து சைன் பண்ணிடணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாடகை ஒப்பந்தம். ஸோ இதை வந்து பதிவு அப்படின்னு பெருசாக நம்ம செய்ய வேண்டியதில்லை. இது வந்து ஒரு registration ஆஃபீஸில் வந்து ஒரு குறி மினிமம் ஒரு அமௌண்ட் கட்டி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இதை வந்து அக்ரிமெண்ட் வந்து போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஐநூறுரூவாயிலேருந்து ஆயிரரூவா வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க இந்த அக்ரிமெண்ட்டுக்காக மட்டும். ஸோ இல்லை அப்படின்னா இது வந்து நம்ம தேர்டு பார்ட்டி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அந்த தேர்டு பார்ட்டிகிட்ட கொடுத்து கூட நம்ம வந்து அக்ரிமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஆர்பிட்ரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோர்ட் இல்லாமல் யாராவது வந்து பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறவங்களுக்கு வந்து ஆர்பிட்ரேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆர்பிட்ரேட்டர்கிட்ட கொடுத்து நம்ம இது வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.